கோவை பேரின்ப பெருவிழா ஏப்ரல் முப்பதாம் தேதி துவங்கி மே நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது. கோவையில் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி துவங்கி மே நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ள பேரின்ப பெருவிழாவில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற இருப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சியை அதன் தலைவர் ஜவஹர் சாமுவேல் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பேரின்ப பெருவிழா வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி துவங்கி மே நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் கூட்செட் சாலை சிஎஸ்ஐ பள்ளி மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் செய்தியாளர்களிடம் பேசினார். கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்தவ விழாவாக நடைபெறுவதாக தெரிவித்தார். இதில் அனைத்து கிறிஸ்தவர்கள் வேறுபாடின்றி கலந்து கொள்வதாக கூறிய அவர், சுமார் இருபதாயிரம் பேர் வரை இதில் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். பேரின்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் ஒரு கிறிஸ்தவ விழாவாக நடைபெற உள்ள இதில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் இடம்பெறும் என அவர் கூறினார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருபவர்களுக்கு தேவையான பார்க்கிங் வசதி, அமர்வதற்கான இருக்கைகள், மருத்துவ வசதி என அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் பெக்சல் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர்.
டாக்டர் ஜவஹர் சாமுவேல், இது என்னுடைய மகன் டாக்டர் டேனியல், இது என்னுடைய மருமகன் பிஷப்பாக இருக்கிறவர் டாக்டர் பெக்சல். இதில் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதிலிருந்து மே மாதம் நான்கு முடிய மாலை ஆறு மணிக்கு கோவை பேரின்ப பெருவிழா கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல நடக்குது. அது இந்த வருடம் சிஎஸ்ஐ மைதானத்தில் குட்ஷெட் ரோடுக்கு பின்னால நடக்கிறது. அதுல ஜாதி மத இன வேறுபாடின்றி ஜனங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பெற்று போங்க. நிகர எல்லாம் உங்க குடும்பம் சமாதானத்தோடு இருக்க
அங்கே எல்லா பாதுகாப்பு வசதி,
எல்லா வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் இருக்கு.